சுப்பிரமணி வாயில என்ன வச்சிருக்க? கீழே போடு, போடு கீழே. எது எடுத்தாலும் வாயில வச்சுக்கிற வேலை தான் இதுக்கு. ஏய் கீழே போடு, போடு கீழே.
அச்சச்சோ.
எல்லாம் மண்டையில கொட்டுவேன். வாயில கீழே போடுன்ட்ட மண்டையில கொட்டுவேன். போட்டுரு. நீ ஏன் போட்டா நான் அடிக்க மாட்டேன். போடு பாரு. ஏ யார் அடிக்கிறது? கல்லை தூக்குற நீ? ஆ கல்லெல்லாம் முழுங்குவியா நீ?
அவன் ஒன்னும் அடி அம்மா ஒன்னும் அடிக்கிற அம்மா அவன் ஒன்னும் அடிக்கிறதுக்கு தூக்கல.
கல்லெல்லாம் வாய்க்கு போடுவியா நீ? அப்படியே அட்டு பின்னி எடுத்துருவோம் பாத்துக்க. ஆ
நான் சாக்லேட்னு சும்மா விளையாண்டேன்னா அவன் வாயில தூக்கிக்கிட்டான். சாக்லேட் நினைச்சு எதை எடுத்தாலும் வாயில விழுந்துக்குது.
ம் இனிமே கல்லை தூக்குவ நீ, பிச்சை போடுவோம் பாத்துக்க. அப்படியே எது எடுத்தாலும் வாய்க்கு போகுது உனக்கு.
இந்தா
ஆளை பாருங்க, சைஸை பாருங்கடா. ஏய் திரும்ப வாங்கு. எடு எடுப்பியா நீ கல்லை? கல் எடுப்பியா?
எடு, இந்தா இந்தா
கல் எடுப்பியா? எடுப்ப நீ கல்லை? எடு எடு, பேசிக்கிறேன் உன்னை பேசிக்கிறேன். எடு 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 எடு, பேசிக்கிறேன் கல்லை.
இந்தா.
சரி எடு. ஆ அப்புறம் இங்கே இந்த மூஞ்சா? ஆ அப்புறம் ஆ உனக்கு இந்த கல்லுக்கு சம்மந்தமே இல்லை, நான் நம்பிட்டேன். ஆ என்ன தூங்குறியா? இது என்ன மொழி இது? ஆ குச்செடு நீ, ஒரு குச்செடு மண்டையிலே போட போகிறேன் இன்னைக்கு. குச்செடு.
வேண்டாம் சல்ல பையன் பாவம்.
இவனா பாவம். அங்கே பாரு, திரும்பவும் கல் எடுக்கிறான் பாரு.
இந்தா சாப்பிடா.
ஏய் இங்கே பாரு சுப்பிரமணி,
நல்லா சப்பி சப்பி சாப்பிட்றான்.
உன்ட்ட என்ன சொன்னேன்? கல் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல.
இந்தா இந்தா இங்க பாரு.
ஏ கல் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நீ. ஏய் கீழே போ, எந்திரி, இடத்த விட்டு எந்திரி. உன் வேலையெல்லாம் இருக்கட்டும், நீ நல்ல பையன் தான், எந்திரி. நம்பிட்டேன், எந்திரி எந்திரின்னு சொன்னேன், எந்திரி எந்திரி
மறைச்சு
சுப்பிரமணி, எந்திரி சுப்பிரமணி.
போதுமா தண்ணி? சின்னதாக இருக்கிறது கூட அப்படியே.
நாங்க மம்மி குச்சி.